வந்து நாயகன் ரொம்ப சிறந்த கதை சொன்ன படம். ஆனா அது வந்து காட்ஃபாதரை பார்த்து எடுத்த படம் அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்ச ஒண்ணுதான். நீங்க மூன்றாம் உலக நாடுகள்ல வந்த பல கேங்ஸ்டர் படத்துல பாத்தீங்கன்னா நாயகன் உட்பட காட்ஃபாதரை மையமா வச்சு வந்த படம். நீங்க அந்த ஃப்ரேம்லாம் பாத்தீங்கன்னா ஹாலிவுட்ல கம்போஸ் பண்ற அந்த ஃப்ரேம்ல இருக்கும். அது வந்து நம்ம ஊருக்கு ஏத்ததா கிடையாது. நீங்க தாராவி மாதிரியான குடிசை பகுதியை காட்டும் போது கூட நீங்க வந்து கேங் அந்த படம் காட்ஃபாதர்ல காமிச்ச அமெரிக்கா மாதிரி நகரங்கள்லயே, அமெரிக்கா மாதிரி ஒரு வளர்ந்த நாடுகள்ல ஒரு ரிச்சான ஒரு பகுதியை காட்டும் போது வைக்கிற ஷாட் இருக்குல்ல, அதுக்கும் இதுக்கும் பொருந்தாது. நீங்க ரிச்சான ஒரு ஷாட்டை வச்சுட்டு ரொம்ப வறுமையான இடத்தை காட்டுறது வந்து அந்த ஷாட்டுக்கும் அந்த லொகேஷனுக்கும் எப்பவுமே பொருத்தம் இருக்காது. அதே ஷாட்டை தான் இங்க இருக்கிறவங்க சினிமா எடுத்தாலும் ஒரு சாதாரண குடிசை பகுதியை காட்டும் போது அது மாதிரியான ரிச்சான ஷாட் தான் கம்போஸ் பண்ணுவாங்க. அது ஷாட்ல யதார்த்தம் கிடையாது, காட்சி அமைப்புல யதார்த்தம், பேசுறதுல யதார்த்தங்கிறத விட்டுருங்க. ஒரு ஷாட்டு ஹாலிவுட்ல ஒரு அமெரிக்காவில் வைக்கிற ஷாட்டை இந்தியா மாதிரி மூன்றாம் உலக நாடுகள்ல வறுமையை காட்டும்போது அப்படி ஒரு ஷாட் வைக்கக்கூடாது. அதை எந்த படம் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பிரேசில் படம், சிட்டி ஆஃப் காட்னு ஒரு படம். அந்த படம் தான் அதை தகர்க்குது. அது ஒரு கேங்ஸ்டர் பத்தியான படம் தான். அது என்ன பண்ணுதுன்னா அதுக்காரம் ஹாலிவுட்ல இருந்து எப்படி ஷாட் வைக்கணும், எப்படி சினிமா எடுக்கணுங்கிறத தலைகீழ புரட்டி போடுது. அப்ப பிரேசில்ங்கிறது இந்தியா மாதிரி வறுமையான ஒரு நாடு. அந்த ஊர்ல நடக்கிற ஒரு ஒரு ரவுடித்தனம், உள்ளூர் ரவுடிகள் ஒருத்தனை அடிச்சுட்டு ஒருத்தனை வர்றது, வறுமைக்காக ஒருத்தர் ரவுடித்தனம் பண்ண போறது, அதுல ஒருத்தர் வளர்ந்து போறதுங்கிற கதை காட்டும் போது வறுமைக்காக வழிப்பறி பண்றது, வாழும் இடம் பாத்தீங்கன்னா ரொம்ப வறுமையில் இருக்கிற காட்டும் போது அந்த ஷார்ட்ஸ் ஒரு ரிச்சான கம்போஸா இருக்காது. அது அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஸ்டைல்ல அந்த படத்தை பண்ணியிருப்பாருங்கிறது முதல் முதல் ஹாலிவுட்ல பிரேக் பண்ணி மூன்றாம் உலக நாடுகள் எந்த மாதிரியான கலர்ல இருக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி ஷார்ட் கம்போஸ் படம்னா அது வந்து சிட்டி ஆஃப் காட் தான். அந்த படம் தான். அது மிரட்டலான ஒரு படம். அந்த படத்துல கேமராவை எங்க வேணுமோ வைப்பார். அந்த படத்துல நீங்க பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க சாதாரண நபர்கள் எப்படி ரவுடி ஆகி போறான், வறுமையில் இருக்கிறான் எப்படி ரவுடி ஆகுறான், அதுக்கப்புறம் ஒருத்தன் ஒருத்தன் எப்படி போட்டு தள்ளிட்டு போறாங்கிற அந்த ஷாட்டோட வந்து கதாபாத்திரங்களே பாத்தீங்கன்னா லோக்கல் ரவுடிகளை வச்சு அந்த கதாபாத்திரத்துக்கு அப்படி ஒரு பிரமாதமான ஒரு மேக்கிங்கும் பிரமாதமான ஒரு திரைக்கதையும் உள்ள படம் தான் அந்த சிட்டி ஆஃப் காட். அதோட இன்ஃபுளுன்ஸ் எப்போ வருதுன்னு பாத்தீங்கன்னா தமிழ்ல முதல் படம் அதை பார்த்து பாதிப்படுத்த புதுப்பேட்டைன்னு ஒரு படம் செல்வராகவன் எடுக்கிறாரு. அப்ப செல்வராகவனோட புதுப்பேட்டை வந்து ஏன் உங்களுக்கு வழக்கமா வந்த கேங்ஸ்டர் படத்துல இருந்து வித்தியாசம் இருந்ததுன்னா அது முழுக்க முழுக்க சிட்டி ஆஃப் காடை பார்த்து அதை இமிடேட் பண்ணி எடுத்த படங்கள் தான் அதுக்கு பின்னால வந்த படங்கள். வெற்றிமாறன் படங்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த புதுப்பேட்டை சிட்டி ஆஃப் காடோட இன்ஃபுளுன்ஸ் பாத்தீங்கன்னா லோக்கல் வடசென்னை, ராயபுரம் இந்த பகுதியில காட்டும் போது அந்த கலர்ல வரும். ஆனா மணிரத்னம் வந்து இன்னும் மாறவே இல்லை. அவர் 35 வருஷத்துக்கு முன்னால சினிமா எடுக்கும் போது என்ன மாதிரி எடுத்தாரோ அதே மாதிரியான ஷார்ட் கம்போஸ்ல தான் அவர் இருக்கிறாரு. நீங்க நாயகன் எடுத்த போது காட்ஃபாதர் ஹாலிவுட் ஸ்டைல்ல ஷார்ட் கம்போஸ் பண்றதுல இருந்து அவர் மாறவே இல்லை. அந்த வயர்ல லோக்கலான வைக்கும் போது இந்த படத்துல அதை காட்டுறாரு. ஆனா இந்த கேங்ஸ்டார்ல இந்த ஒரு படத்தை தளபதி ஆகட்டும், நாயகன் படத்துக்கு போன ஆல்டர்னேட்டிவ் இங்க இல்லைங்கும் போது அது ரொம்ப வரவேற்கப்பட்டதா இருந்தது. அப்போ சிட்டி ஆஃப் காட் வந்ததுக்கு பிற்பாடு இந்திய சினிமா மட்டும் இல்ல, உலக சினிமாவே மாறுது. கேங்ஸ்டர் கதைகள் அந்தந்த ஊர்ல இருக்கிற கேங்ஸ்டரை காட்டும் போது அந்த கலரே மாறுது.